இன்றைக்கி Adhru சேனலில் iddali podi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி பொடிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம் ஒரு ஸ்பூனு, குருமிளகு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், ஜீரகம் 2 ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு 50 கடலைப்பருப்பு, 50 கருப்பு உளுந்து, 50 பொட்டுக்கடலை, ஒரு 20 வரமிளகா, தேவையானதுக்கு உப்பு, காஞ்ச கருவேப்பிலை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு கப்பு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வறுத்து பொடிக்கணும். எப்படி வறுக்கிறதுன்னு பார்த்துருவோம் வாங்க. அடுப்பில் சட்டி வச்சு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். ஒவ்வொன்றா தனித்தனியாக வறுக்கணும். பொட்டுக்கடலை நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துருவோம். கடலைப்பருப்பு போட்டுருவோம். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. உளுந்து பருப்பு போட்டுடலாம். கருப்புளுந்து போட்டால் பொடி நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. உளுந்தும் நல்லா வறுபட்டுருச்சு. அதையும் எடுத்து குருமிளகு போட்டுடலாம், சீரகம் போட்டுருவோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வரும், நல்லா மணம் வரும். நல்லா பொரியுது. கருவேப்பிலை போட்டுற கூடவே கருவேப்பிலை நல்லா காஞ்சி தான் இருக்குது. லேசாக ஒரு சூடு பண்ணால் போதும்.
வரமிளகாய் போட்டுடலாம். மிளகாயும் உப்பும் பெருங்காயம் வறுத்து இதில் போட்டுட்டேன். அரிசி போட்டிருக்கேன். அரிசி நல்லா பொரிஞ்சு வரட்டும். அரிசி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எல்லாமே வறுத்து எடுத்துட்டோம். இது சூடாக இருக்குது. சூடாக ஆறட்டும். ஆறிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துடலாம். iddali podi ரெடி ஆயிடுச்சு. நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கு iddali podi. இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.